வணக்கம். இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இன்றைய நம்முடைய விவாத நிகழ்ச்சியில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை விவாதிப்பதற்காக நம்மோடு இணைகிறார் சகோதரர் திரு ஆனந்தராஜ் அன்பழகன். அவரை வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கும். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சேது.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சேது, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். ஒரு கான்ட்ரவர்சியா ஒரு விஷயம் போயிட்டு இருக்குண்ணே. என்னன்னா, நேற்றைய தினம் வந்து பாமகவினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில சொன்ன விஷயம் பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒரு விடயமா மாறி இருக்கு. என்ன அந்த விடயம்னா, தமிழ்நாட்டுல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது இருக்கிறது. இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்குது, இந்த இடஒதுக்கீடை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு. அப்படி அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு ரத்தாச்சுனாக்க தமிழகத்துல ஒரு பதட்டமான சூழல் வரும், ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்கும். இறுதியா என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, திமுகவினுடைய ஆட்சி களைவதற்கான வாய்ப்பு இருக்குது, களையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான கேள்வியா பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் என்ன வைக்கிறாங்கன்னா, எங்க இடஒதுக்கீடு ரத்தாச்சுன்னா எப்படி வந்து திமுகவினுடைய ஆட்சி களையும்? அப்ப திமுகவினுடைய ஆட்சி களையணும்னு திரு அன்புமணி அவர்கள் விரும்புறாரா, தமிழகத்துல கலவரம் வெடிக்கணும்னு விரும்புறாரான்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் எழ தொடங்கியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அதாவது சேது, நேற்று வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசியிருந்த காணொலியை நானும் முழுசா பார்த்தேன். ஆஹ் தொண்ணூத்தி நாலுல தொடரப்பட்ட வழக்கு இது. ஆக்சுவலா இந்த அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு அறுபத்தொ அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடை வந்து எதிர்த்து ஆஹ் தொண்ணூத்தி நாலுல தொடரப்பட்ட வழக்கு இது. என்னைக்கு வேணாலும் அதோட அந்த அந்த வழக்கோட தீர்ப்பு வந்து என்னைக்கு வேணா வரும். அது வந்துச்சுன்னா இந்த அறுபத்தி ஒன்பதே வந்து ஒரு கொஸ்டின் மார்க், கேள்விக்குறி அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கு. அந்த இரு அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கலவரம் நிச்சயமா வெடிக்கும். ஏன் வெடிக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்போ வன்னியர்களுக்கு இருபது சதவீத அந்த இடஒதுக்கீடு எம்பிசி, அந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்ற அந்த அந்த பிரிவுல பத்து புள்ளி அஞ்சுன்னு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. உள் உள் இடஒதுக்கீடு. அந்த பத்து புள்ளி அஞ்சு உள் ஒதுக்கீடு கொடுத்தப்ப என்ன நடந்துச்சு? சவுத் சைட்ல என்ன நடந்துச்சு? மற்ற எவ எத்தனை அமைப்புகள் அங்க அதுக்காக பெரிய போராட்டம் நடத்துறாங்க. எப்படி நீங்க அவங்களுக்கு மட்டும் நமக்கு தனியா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நடத்துறாங்க. இது வந்து ஒரு உள் ஒதுக்கீடு நடக்கிறப்பவே இவ்வளவு விஷயம் நடக்குது சவுத் சைட்ல. அப்போ மொத்த அறுபத்தொன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடுமே கேன்சல் ஆச்சு அப்படின்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டுல? நிச்சயமா எல்லா சமூகமும் ரோட்டுக்கு வந்து போராடுவாங்க. எப்படி பின்ன பின்தங்கிய நிலையில இருக்கிற எல்லா சமூக மக்களுக்குமே அது ஒரு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். எப்படி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சமூக நீதி வந்து இப்படி இல்லாமலே பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி நடக்கும். இதுதான் வந்து கலவரமா மாறும். அதுக்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறதா மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து சொல்றாங்க. அதை வந்து திமுக வந்து காதுல வாங்குற மாதிரி தெரியல. கலவரம் பண்ணுவோம் அப்படின்னா பாமக பண்ணாது, அது தானாவே நடக்கும். எல்லாருமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான்?
ஆனா எல்லாருமே வந்து பிளேம் பண்றது பாமக தான்.
ஆமா, உங்களுக்கு நாங்க ஒரு விஷயத்த வந்து சொல்றோம், இப்பெல்லாம் பின்னால நடக்கும் அப்படிங்கறத அவர் வந்து சொல்றாரு. கலவரம் வந்து நம்ம பண்ண போறது கிடையாது. நாளைக்கு அந்த அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து கேன்சல் ஆனிச்சுன்னா அதுல யார் யாரெல்லாம் வராங்களோ, எத்தனை சமூகம் அதனால பயன்பட்டு இருக்காங்களோ அவங்க ரோட்ல இறங்கி போராடுவாங்க. அது நாளைக்கு கலவரமா மாறும். இதுக்கு எக்ஸாம்பிளா நமக்கு ரீசெண்டா நடந்த ஆஹ் நம்மளை சுத்தி நமக்கு ப நம்ம பக்கத்து நாட்டுல நடந்த, இப்ப ரீசெண்டா இதுல நடந்தது, ஸ்ரீலங்கால நடந்தது, பங்களாதேஷ் அங்க நடந்ததெல்லாம் வெவ்வேறு பிரச்சனைகள். இந்த ரிசர்வேஷன் சம்பந்தமான இது நடக்கல. அங்க ஒரு கிளர்ச்சி எப்படியோ ஒண்ணு உருவானுச்சுன்னா அங்க என்ன ஆகுது, நாடுல அந்த நாட்டுல இருக்கிற பிரைம் மினிஸ்டரே வேற எங்கேயாவது ஓடுற மாதிரியான நிலைமைக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருது. சோ இங்க வந்து அது மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா திமுக முன்கூட்டியே இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்வு காண்றது அப்படிங்கறத அதுக்கான ஆஹ்
அவங்கதான் ஒரே வார்த்தையா சொல்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்கிறாங்க, மத்தியுடைய கூட்டணியில தானே இருக்கிறாங்க, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பது எடுப்பதற்கான அதிகாரம் என்பது மத்திய அரசாங்கத்துக்கு தானே இருக்கு. திரு அன்புமணி ராமதாஸ் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து அந்த இடஒதுக்கீடை வாங்கலாமே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாமே அப்படின்றாங்க. ஆனா pmk வந்து அதுக்கான முயற்சி என்ன எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய அளவுல அவங்க தரப்புல சொல்லியிருந்தாலுமே கூட தொடர்ந்து அவங்க குற்றச்சாட்டு திமுக சார்பா வைக்கிறது என்னன்னா, பாமக போயிட்டு ஏன் கேட்க மாட்டாங்குது, பாமக ஏன் வந்து மாநில அரசே குறை சொல்லிட்டு இருக்காங்கன்றாங்களே.
அதாவது பாமகவால முடிஞ்சதுன்னா பாமக கையில வந்து அதிகாரம் வந்து கிடையாது. பாமகவால அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? ஒரு சென்ட்ரல்ல போய் ஒரு மத்திய அமைச்சர் ஒருத்தவங்க நேரடியா அவங்கள பார்த்து அவங்க கிட்ட ஒரு மனு கொடுத்து, இது மாதிரி இத்தனை பேர் இந்த சமூகத்துல வந்து பின்தங்கிய நிலையில இருக்காங்க, அவங்களுக்கு உரிய சமூக நீதி வேணும் அப்படின்னா இங்க வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்தணும், அதாவது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு வந்து நடத்தணும், நடத்தி அவங்களுக்கு உண்டான உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களால மனு தான் கொடுக்க முடியும். மனு கொடுக்காம இல்ல, நிறைய பேரை பார்க்காம இல்ல, அதுக்கு அதுக்கு உண்டான வேலைகளை செய்யாம இல்ல. அது மத்தியிலையும் போய் அன்புமணி அவர்கள் வந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு, மாநிலத்திலையும் செஞ்சிருக்காங்க. நம்ம முதலமைச்சர்கிட்ட எத்தனை வாட்டி இங்க கொடுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து தெரியாம சில பேர் வந்து மேம்போக்கா வந்து சொல்லிட்டு போறது. அதாவது தமிழ்நாட்டுல வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நடத்தணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர ஒரே கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அவங்களுக்கு ஆதரவா அப்பப்ப பேசுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அதை தவிர்த்து தமிழ்நாட்டுல வேற யாருமே எந்த அரசியல் கட்சி நடத்துறவங்களும் சரி சமூக நீதி விஷயத்துல வாயை கூட திறக்கிறது கிடையாது.
வன்னியர்களுக்கான சமூக நீதின்ற போது அவங்க வாய் திறக்கிறது கிடையாதுன்றீங்க.
நிச்சயமா எந்த சமூகத்துக்குமே வாயை திறக்கிறது கிடையாது. வன்னியர்களுக்குன்னு கிடையாது, சமூக நீதியை பத்தி பேசுறதே கிடையாது.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன எழுது அப்படின்னா, இப்ப இந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு எம்பிசில இருக்குது. சோ அதுலயே வந்து வன்னியர்கள் முழுமையா பயன்பெறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அண்மையில கூட ஒரு ஆர்டிஐ எல்லாம் வந்தது. அது பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆயிட்டு ஒரு கான்ட்ரவர்ஷியலா இருந்தது. இப்போ என்ன ஒரு கேள்வினா, உண்மையாகவே அந்த ஆர்டிஐல வந்த தகவலின்படி அவங்க முழுமையா அனுபவிக்கிறாங்களா அப்படின்றது ஒரு பெரும் கேள்வியா எழுது.
எப்படின்னா, இது இது சும்மா இது எப்படின்னா மற்ற சமூகங்கள்கிட்ட வந்து ஆஹ் வன்னிய வன்னிய சமுதாயத்தை வந்து கொஞ்சம் எப்படின்னா கொஞ்சம் ஒரு அகற்றி வைக்கிறதுக்கான ஒரு வேலையா நடந்துட்டு இருக்கு. இப்போ வன்னியர் வந்து முழுமையா அந்த பத்து புள்ளி அஞ்சை வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றதே வந்து எப்படி இருக்குன்னா, அப்ப அவங்க மட்டும் வந்து ஆஹ் இந்த மாதிரி சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு அவங்க எல்லாம் உண்மையில அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க, அப்ப நம்மளதான் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிடைக்க வேண்டியதுதான் கிடைக்க மாட்டேங்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மற்ற சமூகங்கள்ட்ட இருந்து நம்மளை தள்ளி வைக்கிற வேலையா தான் பார்த்துருக்காங்க. இதுவே வந்து வந்து ஒரு பொய்யான ஸ்டாட்டிக்ஸ் தான். ஏன் இப்போ நான் ரீசெண்டா வந்து நம்ம செய்தி தொடர்பாளர் வினோபா அவர்கள் வந்து பேசின அந்த யூடியூப் சேனல்ல பேசின அந்த விஷயத்த கூட நான் பார்த்தேன். நான் எப்படின்னா ஒன் இயர் என்ஜாய்ஸ் இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது வந்து என்ஜாய்ஸ்ன்ற மாதிரி போடுறாங்க. அதை வந்து அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வந்து நீங்க வந்து சிஎம் நம்ம சிஎம்மோட அவரோட கம்யூனிட்டி வந்து என்னன்னா இசை வேளாளர் கம்யூனிட்டி இருக்காங்க. அவங்க வந்து இப்போ ஆஹ் மினிஸ்ட்ரியில வந்து இசை வேளாளர் என்ஜாய்ஸ் அப்படின்னு சொல்லி டூ அதாவது ரெண்டு முக்கியமான அமைச்சர்கள், அதாவது சி சிஎம்க்கு அடுத்ததுல இப்போ துணை முதல்வரா உதயநிதி தான் வர
இன்னொன்னு என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் எம்எல்ஏ, அவங்க சமுதாயத்துல இருக்கிற அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆஹ் அதுதான்
ஆனா அவங்க ரெண்டு பேருமே அமைச்சர்கள்.
ஆஹ் ரெண்டு பேருமே வந்து முக்கியமான அமைச்சர்கள், முதலமைச்சர் அதுக்கு அடுத்த கேட்டகரியில வந்து இவர் வர்றாரு. அப்ப வந்து இசைவேளாளர் என்ஜாய்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போடலாமா அப்படின்றபடி எல்லாம் கேட்டாரு. அப்போ அவன் அப்போ இது வந்து என்ன என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படின்னா, மற்ற சமூகங்கள்ட்ட இருந்து வன்னியரை வந்து வந்து எப்படி சொல்றது, ஒரு வெறுப்பு அவங்க பக்கத்துல வந்து உண்டு பண்ற மாதிரி வந்து.
அவங்க மீது திட்டமிட்டு ஒரு திட்டமிட்டு ஒரு நயவஞ்சகம் பண்ணிக்கிறாங்க.
ஆமா, இது வந்து ஒரு இது ஒரு இது வந்து ஒரு பொய்யான ஸ்டாட்டிக்ஸ் தான், இது உண்மைலாம் கிடையாது.
புரியுது புரியுது. இப்போ அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்னு? அடுத்த நகர்வு இப்ப தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல் வருது. இந்த தருணத்துல இப்போ ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கூட இடஒதுக்கீடுக்கான போராட்டம் விரைவில் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு வீரியமா இருக்கும், எந்த அளவுக்கு வந்து ஒரு மிக முக்கியமா ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சேது, அது ப பல கட்டமா வந்து மருத்துவர் ஐயா வந்து சொல்லி பார்த்துட்டாரு. இந்த அரசாங்கத்துக்கு வந்து, அதாவது தன்மையா சொல்லியும் பார்த்துட்டாரு, ரொம்ப காட்டமா சொல்ற மாதிரியும் சொல்லி பார்த்துட்டாரு. இதோட இந்த இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தி உரிய இடஒதுக்கீடு எல்லாத்துக்கும் வழங்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி எத்தனையோ முறை சொல்லிட்டாரு. இது இந்த அரசு வந்து அதுக்கு வந்து செவி சாய்க்கல. செவி சாய்க்கலங்கிறப்ப அடுத்த கட்டம் எதை நோக்கி போவோம் அப்படின்னா போராட்டம். இது ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு கட்டமா போராட்டம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து தாண்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு தான் வந்து எல்லாருமே நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். மருத்துவர் ஐயா என்னைக்கு அதுக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரோ ரெடியா தான் இருக்கிறோம். அதனால ரெண்டுல ஒண்ணு நாங்க இதை பார்க்காமலாம் விட போறது கிடையாது. ஐயாவோட வார்த்தைக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நிச்சயம் உங்களுடைய நேரத்தை நம்மளுடைய இந்த நிகழ்ச்சிக்காக ஒதுக்கி நம்மளுடைய விவாத நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு நன்றி. வணக்கம்.